ஹலோ, ஆ சரி சரி, ஆ வந்துடுறேன். சரி நாளைக்கு பார்க்கலாம். ஆ வச்சிடுறேன்.
என்னங்க இந்தாங்க பால் குடிங்க.
சரோஜா எங்க காணோம்?
கீழ கொஞ்சம் குனிஞ்சு பாருங்க, கீழ இருக்கே. அங்க எடுத்த மார்க்ல தேடி கிடக்கீங்க.
சாரி சரோஜா, நான் கவனிக்கல பாத்தீங்க. நீ குள்ளன்றதை அடிக்கடிக்கு நான் மறந்து போயிடுறேன். குளிச்சு பார்க்காம நேரம் நிமிந்து பாக்குறேன்.
ரொம்ப தான் நக்கலே. இந்தாங்க பாலை குடிங்க. குடிச்சுட்டே போய் படுங்க.
அதுக்கு எதுக்கு இப்படி மூஞ்சி இருக்குமா வச்சுட்டு இருக்க? குள்ளன்னு சொல்றதுக்கா கோவம் வந்துருச்சு மேடத்துக்கு?
அப்படிலாம் ஒண்ணு இல்ல, இது ஒரு வேற விஷயம். ஆமா நீங்க ஏதோ போன் பண்ணி பேசுனீங்க, நாளைக்கு வரேன் வரேன்னு. என்ன பூ மார்க்கெட்டுக்கா? சீக்கிரம் போகணுமா என்ன?
இல்ல சரோஜா, நாளைக்கு ஒரு கம்பெனில இன்டர்வியூ இருக்குன்னு என் ஃப்ரெண்டு வர சொன்னான். காலையில ஒரு 10 மணிக்கெல்லாம் அங்க இருக்கணுமா, அதுக்கு முன்னாடியே வந்தனாலும் வந்துரு, லேட் பண்றாதுன்னு சொன்னா. நானும் சரி சரின்னு சொல்லிட்டு இருந்தேன்.
எப்பயாச்சும் நல்ல வேலை உங்களுக்கு கிடைக்கணுங்க. நான் சாமி கிட்ட வேண்டிக்கிறேன்.
கிடைச்சிரு, கவலைப்படாதே, எல்லாம் என் நெருங்கின நண்பன் தானே, அவன் ரெக்கமெண்டேஷன்ல கண்டிப்பா கேட்கும் தான் நினைக்கிறேன். பாப்போம். ஆமா, நீ ஏதோ வேற விஷயம் சொன்னியே, என்னாச்சு? எதுக்கு மூஞ்சி அப்படி இருக்குமா வச்சுக்கிட்டு இருந்த?
ஆமா, நான் என்னத்த சொல்ல, காலையில பூ கொடுக்கறதுக்கு போயிருந்தோம்ல, அப்ப வழியில உங்க மாமாவை அவர் கடையில வச்சு பார்த்தேன்.
ஆமாவா? மாமா எப்படி இருக்காரா? நல்லா இருக்காரம்மா?
அதெல்லாம் நல்லா தான் இருக்காரு. ஆனா அவர் சொன்னது கேட்டது என்னால தாங்க முடியல பாத்துக்கோங்க. உங்க அக்கா நமக்கு இருந்த பணத்தை புடிங்கிட்டு போய் பங்களா வீடு வாங்கி என்னவோ ஃபாரின்ல செட்டில் ஆன மாதிரி ரொம்ப பில்டப்ல குடுத்துட்டு இருந்தாங்கல்ல, இப்போ அது எல்லாமே போச்சு.
என்ன சொல்றீ, புரியல சரோஜா.
ஆமாங்க, நம்ம கிட்ட பணத்தை வாங்கி நம்மள ஏமாத்திட்டு போன பாவம் தான் இப்படி பழி வாங்கிருச்சு என்னமோ. அவங்க கிட்ட இருந்து பணத்தை வாங்கி எவனோ எடுத்து தூக்கிட்டு போயிட்டான். பொய்யான வீட்டு வித்துதா அவன் பணத்தை எடுத்துட்டு போயிட்டான். கடைசியில பணமும் போச்சு, வீடும் போச்சு. நாடு தெருவில் தான் நின்னுட்டு கிடக்காரு உங்க அக்கா.
அப்படியா?
ஆமாங்க, போனா போதுமே இவர் தான் அடைக்கல கொடுத்து அவர் தங்குற வீட்டுல தங்க வச்சிருக்காரு உங்க அக்காவை. பாத்துக்கிடுங்க. அந்த வீட்டு போக வேண்டியா நம்ம வீட்டை எப்படியாச்சும் எழுதி வாங்கணும்னு திட்டம் போட்டு அவங்க இங்க வந்திருக்காங்க.
என்ன ஒரு கேவலமான குணம், நினைச்சாலே வயிறு எரியுது. சே, ஏன் தான் இப்படி கிடக்காலும் தெரியல. நம்ம கிட்ட இருந்து பணத்தை சுருட்டி எடுத்துட்டு ஓடும்போது கூட எனக்கு வயிற்றுச்சல் இல்ல. எங்கேயாவது போய் தொலைட்டு எப்படியாவது போய் தொலைட்டு தான் நினைச்சேன். ஆனா இப்ப அந்த பணம் வேற ஒருத்தங்கிட்ட போயிடுச்சே, அது நினைச்சத வயிறுல பத்துக்கிட்டு எரியுது.
என்னங்க பண்றது, எல்லாம் நடந்து முடிஞ்சிச்சு. இது அதை பத்தி பேச என்ன பிரயோஜனம்? அந்த பணம் மட்டும் நம்ம கையில இருந்தா நம்ம வாழ்க்கை நல்லா இருந்திருக்கும். இப்ப பாருங்க, அளவுக்கு அதிகமா அக்கா அக்கான்னு சொல்லி அவங்க மேல அக்கறையா நம்பிக்கை வச்சீங்க. அவங்க பண்ண துரோகம் பத்தீங்களா?
சரி விடு சரோஜா, மறுபடியும் இந்த பக்கம் வரட்டும், அப்படி இருக்க அடிக்கல விரட்டி அடிக்கிறேன் நானே. ஆனா என் மாமா அன்னைக்கு அவ்வளவு பேச்சு பேசினாரு, இப்ப மறுபடியும் அவங்கள வீட்டுல சேர்த்து வச்சிருக்காருன்னு சொல்லி அது எனக்கு ஆத்திரமா வருது. நான் கூட அவரு நல்லவருன்னு நினைச்சேன்.
அவர் பொண்டாட்டி அவர் சேர்க்காம இருக்க முடியுமாங்க? விடுங்க, நீங்க பால் குடிச்சிட்டு போய் படுங்க. காலையில நேரத்தோட கிளம்பணும்னு சொன்னீங்கல்ல.
இந்நேரம் பிள்ளைகளா தூங்கி இருப்பார்களா? எப்படி ராணி தூங்காம படுத்து தான் கிடப்பா. சரி போனாவது போட்டு பார்ப்போமா, மனசே ஒரு மாதிரியா இருக்கே. ஒரு வேளை எல்லாரும் தூங்கி இருந்தாங்கன்னா நம்ம போன் போட்டு வீட்டுக்கு எதுக்கு டிஸ்டர்ப் பண்றது? பேசாம காலையில போன் போட்டு பேசிக்கிடுவோம். குழந்தைங்களை பார்க்காம கொஞ்ச நேரம் கூட இருக்க முடியல. குழந்தைங்க எப்ப பார்த்தாலும் இந்த பக்கம் அந்த பக்கம் ஓடிக்கிட்டு விளையாடிட்டு கிடக்கும். எப்படி இருந்து வீடு இன்னைக்கு என்னமோ ஒரு மாதிரியா வெறிச்சோடியில கிடக்கு. வர வர இந்த வீட்டுக்கு வரதுக்கே பிடிக்கல. பேசாம ஊருக்கு போய் குழந்தையும் பொண்டாட்டியும் பார்த்துட்டு வரணும் போல இருக்கே. நிம்மதியா படுத்து தூங்கினா கனவு வரும். கனவுல என் பொண்டாட்டி வருவான்னு பார்த்தா ஏதோ பேய் பிசாசுலாம் வருது. தூக்கம் கூட வர மாட்டேங்குது. என்ன செய்ய?
என்ன ஏன் அண்ணக்கார தனியா உட்காந்து புலம்பிட்டு கிடக்காரு? ஒரு வேளை ஏன் அண்ணி இல்லாம அப்படியே அந்தமான் தீவுக்கு போயிட்டாரா? சரி, நைஸா பியாச்சு கொடுத்து நம்ம காரியத்தை சாதிப்போம். அண்ணே அண்ணே,
என்ன அண்ணன் வெண்ணன்னு சொல்லிட்டு இருக்க, என்ன விஷயம்?
ஏன் எப்படி வெடிக்க வெடிக்க பேசுதே? தங்கச்சி எவ்வளவு ஆசை கூப்பிட்டேன், நீ ஆசையை பேசாட்டி பரவாயில்ல, தயவு செஞ்சு இப்படி எல்லாம் முறைக்காதனே, எனக்கு ஒரு மாதிரி இருக்கு பாத்துக்கியா. அண்ணன் தங்கச்சின்னா ஆயிரம் சண்டை வரதான் செய்யும் போதும் செய்யும், அதுக்குன்னு இப்படியானே சொல்லு. நான் என்னென்ன அப்படி தப்பு பண்ணிவிட்டேன்? பொண்ணுங்க வீட்டு வேலை செய்யாம உட்காந்து திங்கிறது ஒரு குத்தமா சொல்லுங்க. பிறந்த வீட்டுல வந்ததானே இப்படி இருப்போம் நாங்க. புகுந்த வீட்டுக்கு போனா காலையில இருந்து ராத்திரி வரைக்கும் எல்லா வேலையும் நாங்க தான் செஞ்சுட்டு கிடக்கோம். அதுக்கு என்னமோ அப்படி சண்டை போட்டு போறேன், என்னமோ அண்ணியை நான் வேலை வாங்கினதாவும் நான் வேணும்ட்டு வேலை வாங்க சொன்னதாவும் நீ சொல்லிட்டு கிடக்கிய. இன்னமும் அதை மறைக்காம பேசிட்டு இருக்கேன், ஏன் இப்படி இருக்க?
இங்க பாரு ராதா, முடிஞ்சு போன கத்தி பத்தி நான் பேச விரும்பல. இப்ப எதுக்கு நீ என்கிட்ட வந்து பேசுறேன்னு எனக்கு தெரியல. முதல்ல என்ன விஷயம் சுத்தி வலிக்காம சொல்லு.
அப்படியோ கும்பிட போன தெய்வம் குறுக்க வந்த மாதிரி என் அண்ணனே வாயை எடுத்து கேட்டுட்டான். நம்ம சொல்லிட்டு வேண்டியதியா மறைக்காம. அது வேற ஒண்ணும் இல்லைண்ணே. இந்தா போட்டுக்கிட்டு ட்ரெஸ்ஸே போட்டுட்டு கிடக்கனா, பிள்ளைக்கும் எனக்கும் கொஞ்சம் துணி வாங்கணும், அதுக்கு நீ கொஞ்சம் மணி தரணும் பாத்துக்க, அதை கேட்கலான்னு வந்தேன்.
அதானே, காரியம் ஆனா காலை பிடிக்கிறது, காரியம் முடிஞ்சா கைத்தை பிடிக்கிறது.
என்னண்ணே இதை சொன்னியே?
ஆமா, அம்மா காதுல இருந்த கம்பளை காணுமே, எங்க போச்சு?
அது அது வந்து
காணாம போகலன்னு எனக்கு கண்டிப்பா தெரியும். சொல்லு, எங்க போச்சு?
அது அடகு கடைக்கு போச்சு.
அதான் கேக்குறேன், அடகு கடைக்கு எப்படி போச்சு?
பின்ன போகாம நீயும் வீட்டுல இல்ல, உன் பஞ்சாயத்தை கூட்டிட்டு ஊருக்கு போயிட்ட. அப்ப வீட்டு செலவு மத்த செலவு யார் பார்ப்பா? அவர் மருந்து மாத்திரைக்கு ஏகப்பட்ட செலவாகுது, கையில காசு இல்ல. அம்மா என்ன கலெக்டர் ஆபீஸ்ல போய் வேலையை செய்து கூட்டி பெருக்கிற துடைக்கிற வேலை செஞ்சாவது ஏதோ 10,000 15,000 சம்பளம் கொடுப்பான். ஆனா எந்த வேலைக்கு போகாம 3 பொம்பளைய வச்சுக்கிட்டு ஒரு ஆம்பளை வச்சுக்கிட்டு எப்படி நாங்க அவசரப்படுறதா? அதை கம்பளை கடைக்கு வச்சு காசை வாங்கி அவர் மருந்து செலவுக்கு மத்த செலவுக்கு நாங்க பாத்துக்கிட்டோம்.
என்ன திமிரு இருந்தா என்கிட்ட இதை சாதாரணமா சொல்லுவேன்?
சும்மா போதும் நீ பாட்டுனே, உன் வாய்க்கு வந்து இப்படி பேசாதே. உன் பொண்டாட்டி பிள்ளைகள் மட்டும் இருந்தா போதும்னு நீ பாட்டுக்கு புறப்பட்டு போயிட்ட. உனக்கு பின்னாடி பிறந்த ஒருத்தி இருக்காளே, அவன் எப்படி இருக்கா, அவ புருஷன் எப்படி இருக்கான்னு ஏதாவது யோசனை பண்ணி பாத்தியா? சொல்லு பாப்பா. இல்ல நீ தான் போன போட்டு ஏதாவது பணத்தை அக்கௌண்ட்ல போட்டு விட்டியா? எதுவுமே பண்ணாம நாங்க என்ன பண்றது? அதை கம்பளை கொண்டு போய் வச்சோம், அதுக்கு என்ன செய்யறது?
ஏற்கனவே ஒரு தடவை அம்மா கம்பளை வாங்கிட்டு போய் அது அப்படிதான் மூட்டு கொடுக்காம வச்சிருந்து அதுக்கப்புறம் போலீஸ் கம்ப்ளைண்ட் கொடுத்து கஷ்டப்பட்டு நாங்க எப்படி அந்த கம்பளை மூட்டு கொடுத்தோம். இப்ப மறுபடியும் அதை மூழ்கடிச்சிட்டியா?
பாருனே, நான் ஒன்னும் அப்படியே முழுகலாம் அடிக்கல. என் புருஷன் முழுசா திரும்பி வந்ததுக்கு அப்புறம் மூட்டு கொடுத்துருவான். எங்க மேல எங்களுக்கு முழு நம்பிக்கை இருக்கு, நீங்க நம்பலாம். உங்க அம்மா கம்பளை நாங்க ஒன்னும் அமைக்கிற மாட்டோம்.
ஆமா, வாய் மட்டும்தான், வேற ஒண்ணும் கிடையாது.
ஒவ்வொரு முறையும் உங்ககிட்ட செலவுக்கு வந்து காசு கேட்கும்போது எனக்கு என்னடா இலவு இதுன்னு மாதிரி தோணுது. ரொம்ப கஷ்டமா இருக்கனே. நீ ரொம்ப சந்தேகப்பட்டு பாக்குற, நான் என்னமோ வீட்டு செலவு பண்ற மாதிரி. இந்த வீட்டுல இருக்கவங்களுக்காகவும் எனக்காகவும் மத்தவங்களுக்காகவும் தானே பண்றேன். என்னமோ மொத்தத்தை நானே அமைக்கிற மாதிரி பேசுறேன். ஒரு ரூபாய் கொடுத்தாலும் ஓராயிரம் கேள்வி கேட்கறேன். இப்படி எல்லாம் பேசுறதுனால எனக்கு உங்ககிட்ட எதுவுமே வாங்க கூட தோணல.
ஆகாத போ, எனக்கு என்ன
நீ என்ன இப்படி பேசுற? நீ இப்படி பேசுற? தங்கச்சி தங்கச்சின்னு நான் எது கிட்டாலும் வாங்கி தந்துட்டு கிடந்தியே, இப்ப நீயா நீயா இது பேசுது? நீயா பேசியது என் அண்ணா, நீயா பேசியது.
போத வாய் பாட்டு. இந்த பாரு, இதுக்கு முன்னாடி இருந்த உன் அண்ணன் வேற, இப்ப இருக்கிற அண்ணன் வேற. ஒரு முறை ஓடி போயிட்டு இது வேணும் அது வேணும்னு வாங்கிட்டு கிடக்காத. அவன் போட்டுக்கிறதுக்கு துணி கூட இல்லாம நாதியத்து போய் கிடக்கான். உனக்கு 4 துணியை வச்சுக்கிட்டு 4 நாள் போட்டுட்டு கிடக்க, எனக்கு வேற துணி வாங்கி கொடுன்னு சொல்றேன். எவ்வளவு திமிரு! போ, இருக்கிறத வச்சு பொழைக்கிறத பாரு, இருக்கிறதெல்லாம் தொலைக்கிறதுக்கு பாக்காத. போ.
வந்துட்டா. போட்டுக்கிறதுக்கு துணியா சாப்பிட்றதுக்கு சாப்பாடு ஒரு மனுஷன் இல்லாம எவ்வளவு அவசரப்பட்டு கிடக்காவோ. இவளுக்கு அதெல்லாம் இருந்தோம் அது போதாதுன்னு மேற்கொண்டு வாங்குறதுக்கு வர பணம் வாங்க வரா. ஆளே மூஞ்சி பாரு அவளுக்கு.
என்னது இது, எப்பவும் படுத்த உடனே தூக்கம் வர, இன்னைக்கு என்ன படுத்து புரண்டு புரண்டு படுத்தாலும் தூக்கமே வர மாட்டீங்க. இந்த நிலவு எப்ப முடிஞ்சு சூரியன் எப்ப வரும்னே தெரியல. என்னடா இது நமக்கு வந்த கொடுமை. எப்பவுமே பச்சைக்கிளி கூடவே இருப்பா, இப்போ அவ இல்லாதது ஒரு மாதிரியில கிடக்கு. தனியா படுத்து உறங்குறதுக்கே பிடிக்க மாட்டேங்குது, தூக்கமும் வர மாட்டேங்குது.
என்னப்பா கண்ணே, தூக்கம் வரலையா?
ஆமா வாங்கம்மா வாங்க.
என்னடா கட்டில புரண்டு போட்டு படுத்து கிடக்க, பொண்டாட்டி இல்லாம தூக்கம் வரலையா?
ஆமாமா, இவ்வளவு நாளா அவளை பிரிஞ்சு இல்ல, இப்ப திடீர்னு என்னை விட்டு போனோம், ஏதோ என்னை விட்டு போன மாதிரியே இருக்கு பாத்துங்க. மனசுல ஒரு சங்கடமா இருக்குமா, ஒரு மாதிரியா இருக்கு. நான் வேணா பேசாம காலையில போய் பச்சைக்கிளியே கூட்டிட்டு வந்துருவா.
ஏன்டா இப்படி அவளை போட்டு படுத்துற? நீ இங்க இப்படி படா படுத்து கிடக்குது, அவளும் அங்க அப்படிதான் நினைச்சிட்டு இருப்பா. நீ போய் அழைச்சிட்டு வந்து வச்சுக்க, அப்புறம் அங்க இருக்கிறவங்களுக்கு ஒரு மாதிரி இருக்காது. 10 நாள் இருக்கட்டும்னு விட்டுட்டு வந்திருக்கோம். நீ ஒரே நாளே அழைச்சிட்டு வந்து அப்புறம் அவங்க என்ன நினைப்பாங்க சொல்லு?
என்ன நினைப்பாங்க? பொண்டாட்டி மேல அவ்வளவு பாசம், பிரியாம வந்து கூட்டிட்டு போறாருன்னு நினைப்பாங்க. என்னை பத்தி பெருமை தானே நினைப்பாங்க.
சரி விடு, அதெல்லாம் ஒண்ணு வேண்டாம். கொஞ்ச நாள் அப்படிதான் இருக்கும். அப்பா போ சரியா போயிடும்டா. அவங்களோட பேசிட்டு சிரிச்சிட்டு அவ சந்தோஷமா இருக்கட்டும். இங்க இருந்துட்டு வா மூஞ்சி ஏன் மூஞ்சி பார்த்துட்டு எத்தனை நாள் உட்காந்துருப்பா? உள்ளுக்குள்ள அவளுக்கு ஆசை இருக்குதானே செய்யுது, ஆனா வெளிக்காட்டாம இருக்கா. அதுக்கு என்ன பண்ண முடியும்? அவங்க அம்மா ஒரு ஒண்ணு இருந்தா கண்டிப்பா அவங்க வந்து அழைச்சிட்டு போயிருப்பாவுல. யாருமே இல்லாம நம்ம அழைக்காம நம்ம மாமியார் வீட்லயே கிடக்குமே அவ மனசுக்கு ஒரு மாதிரி இருக்குமே நான் அவங்க வீட்டுல இருந்து விட்டுட்டு வந்திருக்கேன். நமக்கு யாரும் இல்லைன்னா அவன் மனசுல நினைப்பு வந்துடக்கூடாது பாரு. அதுக்காக தான் அவங்க வீட்டுல விட்டு வந்திருக்கேன். கொஞ்ச நாள் கிடக்கட்டும்டா.
என்னமோமா விட்டுட்டு வந்து கொஞ்ச நேரத்துல எனக்கு ஒரு மாதிரியா இருக்கு. என்னமோ கை கால் சேர்த்த மாதிரி. போக 10 நாள் எப்படி போக போதே தெரியல. போய் கேலண்டர்ல உட்காந்துட்டு நாளை பாத்துக்கிட்டு கிடக்கணும் போல இருக்கே.
இருக்கு பயமில்ல. உன் பொண்டாட்டிக்கு புள்ள பிறந்தா அவ அம்மா வீட்டுக்கு போய் 6 மாசம் 10 மாசம் இருந்துட்டு வருவா. அப்ப என்ன பண்ணிருப்ப?
அதெல்லாம் பச்சைக்கிளி என்னை விட்டு போக மாட்டேமா. அப்படியே அவ போனாலும் நான் போய் அடிக்கடி பார்த்துட்டு வருவேன். இல்லாட்டி 10 நாள் இருந்துட்டு அதுக்கப்புறம் கூட்டி வந்து மாட்டேன். என் புள்ளிய பார்க்காம என்னால இருக்க முடியலன்னு ஏதாவது ஒரு சாக்கு சொல்லிடுவேன்.
செய்வடா செய்வ, நீ அதை செஞ்சாலும் செய்வனே.
சரிம்மா, நீங்க போய் படுத்துக்கிடுங்க, நான் பாத்துக்கிறேன்.
ஏதோ உருட்டுற சத்தம் கேக்குதேன்னு அடுப்ப குடியில போனேன். அங்க போனா அது அங்க சத்தம் வரல, உன் படுக்கறையில வந்துச்சேன்னு பார்க்க வந்தேன். பார்த்தா நீ தான் இங்க உருண்டுட்டு கிடக்க.
சரி விடுங்கம்மா, எனக்கு தூக்கமே வரல. கொஞ்ச நேரம் நான் போய் வெளியே நடந்துட்டு வரேன். நீங்க போய் படுத்துக்கீங்க.
சரிப்பா போ. பொண்டாட்டியை பிடிச்சிட்டு கொஞ்ச நேரம் இருக்க மாட்டேங்கிறாங்கப்பா. இந்த காலத்து பிள்ளைங்க பொண்டாட்டியை கைக்குள்ளேயே பொத்தி பொத்தி வச்சுக்கிறாவோ. அந்த காலத்துல எங்களுக்கு கிடைக்காத பாக்கியம் இந்த காலத்து பிள்ளைங்களுக்கு கிடைச்சிருக்கு. நினைக்கும் போது ரொம்ப சந்தோஷமா இருக்கு.